பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் மாநில செயற்குழு உறுப்பினர் திருமதி SABITHA BHOJAN அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம்ங்க.
முதல்ல இன்றிலிருந்து ஆரம்பிப்போம். சாட்டை அடி தன்னைத்தானே வர்த்திகிற அண்ணாமலை அவர்கள் வந்து அடிச்சுக்கிட்டாரு. அதை இங்க மிகவும் கொச்சைப்படுத்தி கிட்டத்தட்ட பண்ண ஒரு தனிநபர் தாக்குதல்னே சொல்லலாம். எதிர்கட்சிகள் திருமாவளவன் அவர்களா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் பாலகிருஷ்ணன் அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவர் லண்டன்ல இருந்து வந்ததுல இருந்து அவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, வெயில் காலத்துலதான் வந்து புத்தி வந்து பேதலிக்கும், ஆனா இப்பயே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பர்சனல் அட்டாக்காவே பண்றாங்களே, கிரிட்டிசம் பண்றாங்களே, எப்படி இதை எப்படி பாக்குறீங்க ஒரு கட்சியாளர் நீங்க?
ம். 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 இந்த எதிர்க்கட்சி தலைவர்களை பொறுத்தவரை இவங்களுக்கு இது எல்லாமே கைவந்த கலை. ஒருத்தர் சிரமப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டா, திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், மற்ற எல்லா திராவிட கட்சிகளாகட்டும், குறிப்பாக இந்த கட்ட பஞ்சாயத்து திருமாவளவன் ஆகட்டும், இந்த அத்தனை கட்சிகளுக்கும் கட்சி தலைவர்களுக்கும் ஒருத்தங்களை சிரமப்படுத்துவதும் இழிவுபடுத்துவதும் அதுதான் அவங்க கத்துக்கிட்ட அரசியல். இந்த ஒரு தனி மனிதனை வந்து ஒரு குறியா வச்சு தாக்குறதுங்கிறது இன்று நேற்று இல்லை, எப்பொழுதுமே இதுதான் அவங்களுடைய அரசியல். இரண்டாவது என்னன்னா, கடவுளர்களையே இந்து மதத்தில் இருக்கின்ற இறைவனையே செருப்பால் அடிக்கிறதும், அந்த இறைவனை பற்றி விமர்சிக்கிறதும், கோயில்களை பற்றி விமர்சிக்கிறதும், அசிங்க அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருக்கிற இடம் தான் கோவில்னு சொல்றதும், இந்து மதம் என்பது ஒழிக்கப்பட வேண்டும், கொரோனா கொசு போல ஒழிக்கப்பட வேண்டியதுன்னு சொல்றதும், இந்த மாதிரியான ஒரு மதத்தையே, அதாவது காலாகாலமாக நம்பி இருக்கின்ற, இன்றும் பெருமளவிலே வசிக்கின்ற இந்துக்களையும் இந்து மதத்தையுமே கூட சர்வசாதாரணமாக கொச்சைப்படுத்துறது. என்னன்னா, இந்த சிறுபான்மையினரோட ஓட்டு வேணுன்றதுக்காக இது அவங்களுக்கு வந்து கைவந்த கலை. நான் என்னங்கிறேன்னா, அதே இந்து மதத்துலதான் அலகு குத்தி கொள்வதும் தன்னை தானே வருத்தி கொண்டு இறைவனுக்கு ஒரு நேர்த்திக்கடன் செலுத்துவதும் இந்து மதத்துலதான் இருக்கு. அது காலுக்கு செருப்பு போடாம இருக்கிறதுல இருந்து, இந்த சாட்டை அடியிலிருந்து, அலகு குத்தி கொள்வதிலிருந்து, காவடி எடுப்பதிலிருந்து, முட்டி போட்டு நடந்து போறதுல இருந்து, கோயிலை வந்து அங்க பிரதர்ஷனம் செய்யறதுல இருந்து எல்லா நேர்த்தி கடனும் இந்து மதத்துலதான் இருக்கு. அண்ணாமலை வந்து ஏதோ இவங்களுக்கு கோமாளித்தனமான எந்த காரியமும் செய்யல. அவர் வந்து ஆண்டவனுக்கு அர்ப்பணிக்கிறாரு. அறுபடை வீடுக்கும் வந்து இந்த பிரச்சனையை ஏன் அப்படின்னா ஒரு விரக்தி. ஏன்னா ஒரு எதிர்கட்சியாக இருந்து, ஒரு எதிர்கட்சியினுடைய தலைவராக இருந்து இங்கே நடக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லா அவலங்களையும் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தடவையும் மக்கள் மன்றத்துல திரும்ப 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 சொல்லியும் கூட அவர் சொன்னதுக்கு ரியாக்ஷன் வந்து ஆளுகின்ற திமுகவிடமும் கிடையாது, இந்த ஆட்சிக்கு ஆட்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற மக்கள்கிட்டயும் கிடையாது. அப்ப மனம் வந்து அவரால பொறுக்க முடியல. யாருகிட்ட முறையிடணும், யாருகிட்ட முறையிடணும்? இன்னும் இறைவன்கிட்ட தான் முறையிட முடியும். ஏன்னா நாமளும் காதை வந்து அடைச்சு செவிடாயிட்டோம்.
அரசும் அது முடிவு பண்ணிருக்கு. இந்த அரசு திராவிட முன்னேற்ற கழகமானது திருடர்களினுடைய ஒரு கூடாரம், அவர்கள் வந்து திருந்த போவதில்லை. அரசும் முடிவு பண்ணியாச்சு. அப்ப இறைவன் கிட்டதான் அதை முறையிடணும். ஆக அவங்க வந்து அறுபடை வீடுக்கும் போறோன்றதுனால 6 அடி சாட்டை அடி தன்னைத்தானே வருத்தி கொள்வது என்பது இறைவனுக்காக அதை அர்ப்பணம் செய்கின்றார். ஒரு தவமாக இதை எடுத்து சொல்லி செய்கின்றார். இந்த சாட்டை அடியை விமர்சிக்கும் பொழுது அவர்கள் எல்லாருமே இந்து மதத்தினுடைய கடவுளுக்காக செய்கின்ற எல்லா நேர்த்தி கடன்களையும் விமர்சிக்கிறாங்கன்னு அர்த்தம். அது அவங்களுக்கு புதுசு கிடையாது. கடவுளையே விமர்சிச்சவங்களுக்கு இந்த சாட்டை அடிங்கிறதும் அலகு குத்துறதும் காவடி எடுக்கிறதும் ஒரு பெரிய விஷயமா? அதை செய்யறாங்க. இது நம்மளுடைய ஹிந்துக்களுக்கு வந்து நாமல் ஒரு செவிடாகி போன இந்துக்களுக்கு வந்து அது புரியாது. எல்லாருமே அதை அரசியலா பாக்குறாங்க. நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு அரசியல் தலைவர் என்றால் யாரு?
இல்ல, இந்த விஷயத்தையே வந்து பாஜக அரசியல் செய்துன்னு அமைச்சர் சொல்றாரே, ஒரு நடக்கக்கூடிய சம்பவம் தான், ஆனா நடந்துருச்சு.
அதுதான் நான் சொல்றேன். அது அரசியலா பாக்குறதுக்கு ஏன்னா இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் எல்லோருமே அரசியல்வாதிகள். அதனால அவர்கள் செய்வது அரசியல். ஆனா அண்ணாமலை வந்து எல்லோரும் செய்கின்ற அரசியலை செய்வதற்கு வரவில்லை. அவர் அவருடைய பேஜிலே சோசியல் மீடியால ஒரு சாமானியன் போட்டிருப்பார். அவர் ஒரு சாமானியன், ஒரு சாமானியனாக இருந்து தலைவராக வந்திருக்கிறார். அவர் அரசியல் செய்ய தேவையில்லை. இந்த அரசியல் தலைவர், இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், உங்களுடைய மற்றவர்களுடைய கண்ணோட்டத்துல அவர் அரசியல் தலைவர், அரசியல் செய்கிறார். ஆனா எங்களை பொறுத்த மட்டும், அண்ணாமலையை பொறுத்த மட்டும் அவர் ஒரு சாமானியன், மக்களுக்காக இருக்கின்றார், மக்களுக்காகத்தான் அரசியலுக்கு வந்திருக்கிறார். அவர் அங்க அரசியல் செய்ய தேவையில்லை. அவர் உணர்வு பூர்வமா மக்கள் கிட்ட நடிக்க முடியுங்க, ஒரு கடவுளார்கிட்ட நடிக்க முடியுமா? இந்த நீங்க சொல்லுகின்ற இந்து மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற, இந்த பெரும்பான்மை மக்களுக்காக எல்லோருக்காகவும் குரல் கொடுக்கின்ற தெய்வ நம்பிக்கை மிக அதிகம் உடைய ஒரு தலைவன் எப்படி வந்து அரசியல் இந்த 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 தெய்வத்திற்காக எடுத்துக்கொண்ட இந்த தவத்தை எப்படி அரசியல்னு சொல்ல முடியும்? சொல்லுங்க. அதை வந்து அரசியலா அவரை சொல்லிக்க முடியுமா? மற்ற எல்லாம் இப்போ இறைவன் இறைவன் என்று சொல்லி இறை நம்பிக்கை பற்றி நம்ம சொல்லுகிறோம் இல்லையா? அப்ப இறை நம்பிக்கை பற்றி பேசும் பொழுது இவருடைய ஹிந்து மக்களுடைய நம்பிக்கையை கொச்சைப்படுத்திய தலைவர்களுக்கு அண்ணாமலையுடைய இந்த செயலானது நிச்சயமாக அவர்கள் கொச்சைப்படுத்துவதற்கு எந்த ஒரு தயக்கமும் இருக்காது. ஹிந்துக்கள் அத்தனை பேருமே இப்ப நம்ம செவிடாய் போயிருக்கிறோம், செவிடா போயிருக்கிறோம். இன்னொன்னு, இந்த தலைவர்கள் எல்லாமே இதை அரசியலா பாக்குறாங்க. கடவுளுக்கு கட்டுப்பட்டு, தர்மத்திற்கு கட்டுப்பட்டு, கடவுளார்களோட இருக்கின்ற ஒரு தலைவனால இது போல ஒரு தவமாக இறைவனுடைய பெயரை சொல்லி காலில் காலணி அணியாமல் 48 நாள் விரதம் இருந்து இந்த சாட்டையால் அறுபடை வீடுகளுக்கு 6 அடிகள் தன்னைத்தானே அடித்துக் கொள்வேன் என்று சொல்லும் பொழுது ஒரு தலைவனால இறைவனோடு விளையாட முடியுமா?
பொதுமக்கள் நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. இறைவனோட ஒரு விளையாட முடியுமா? இவ்வளவு உணர்வு பூர்வமா இறைவனுக்காகத்தான் ஆன்மீகத்தோடு சேர்ந்து அரசியல் செய்கின்ற ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அரசியலுக்காக மற்ற என்ன வேணா படலாம். மற்ற தலைவர்களுக்கு எல்லாத்துக்குமே போலியா நடிக்கிறாங்க. எல்லாம் அறநிலையத்துறையை பத்தி பேசினாலும் சரி, சேகர் பாபு ஆனாலும் சரி, போய் கோவில் கோவிலா அதை செய்யறோம் இதை செய்யறோம்னு பின்னாடி கோவில் நிலத்தை வந்து அவங்க பேர்ல பட்டா போடுறதும் திருடுறதும் அங்கிருந்த கோயில்ல இருந்து சொத்துக்களை அபகரிக்கிறதும் செய்யறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இறைவன் மேல பற்று கிடையாது, அதனால அவங்க நடிக்கிறாங்க. ஆனா இறைவனோடு பற்றோடு ஆன்மீகத்தோடு அரசியல் செய்கின்ற ஒரு தலைவனால இப்படி இந்த மாதிரி அரசியல் செய்ய முடியுமா? இறைவனுக்கு முன்னாடி நடிக்க முடியுமா? அது அரசியல் செய்ய முடியுமா? அது ஒரு நிமிடம் யோசிச்சு பார்க்க வேண்டாம். அவர் வந்து எல்லா பக்கமும் முறையிடுறாரு, அரசுக்கும் சொல்லி பார்த்துட்டாரு.
இல்ல, இது மக்கள்கிட்ட எடுபடுமா? நம்ம இதுவரையும் பார்த்திருப்போம், நம்ம வந்து சாலை மறியலையோ ஒரு உண்ணாவிரதமோ அந்த மாதிரி நம்ம பார்த்திருப்போம். பட் இது வந்து ஒரு புது வகை போராட்டத்தை கையில் எடுத்துக்காங்க மாநில தலைவர். இது மக்கள்கிட்ட போய் சென்று அடையுமா? இதோட தாக்கத்தை மக்கள் உணர்வாங்களா?
இது போராட்டம் கிடையாது. இதுல வந்து மக்கள் வந்து கொஞ்சம் தெளிவோடு இருக்கணும். இது போராட்டம் கிடையாது. அவர் புது வகை போராட்டம் கிடையாது. அவருடைய போராட்டத்தை இப்படி ஆரம்பிக்கிறாரு. இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ணி ஆரம்பிக்கிறாரு. இது ஒரு புது வகையான போராட்டமா அவர் வந்து சாட்டையால் அடித்துக் கொள்ளல. அவர் வந்து இறைவனுக்கு முறையிடுறாரு. மக்களுக்கும் சொல்லி பார்த்தாச்சு, அரசுக்கும் சொல்லி பார்த்தாச்சு, யாரும் கேட்கிற மாதிரி இல்லை. இது இப்படியே போகுது, அநீதியோடவே ஆட்சி போயிட்டு இருக்குன்ற போது ஒரு சாமானியன், திரும்ப திரும்ப சொல்ற, ஒரு சாமானியன் யாருகிட்ட போய் முறையிடணும்? நம்மளுடைய கடைசி நம்பிக்கை யாரு? இறைவன் தான். அந்த இறைவன் கிட்ட முறையிடுறாரு. அவர் வந்து இதை ஒரு போராட்டமாவோ மக்கள் மத்தியில இத எதிர்ப்பு தெரிவிக்கின்ற போராட்டமாக எடுக்கல. கடவுளுக்கு முறையிடுகிறார். அந்த அவர் முறையிடுகிறார். இறைவனுக்கு சக்தி இருந்தால் இவற்றை பார்த்து அதற்கு ஒரு நீதி வேண்டும் என்று இறைவனிடத்தில் முறையிடுகிறார். நான் முறையிடுகிறேன் என்பதை வெளிப்படையாக சொல்லி கொள்ளுகிறாரே தவிர இது வந்து அவர் யாருக்காகவும் பண்ணல. இறைவனுக்கும் அவருக்கும் அவருடைய வேண்டுதல் இறைவனுக்கு கேட்கணும் அப்படிங்கிற அவர் எடுத்திருக்கின்ற இதற்கு அப்புறம் செய்கின்ற அரசியலுடைய தொடக்கம் இறைவனோடு தொடங்கணும்ன்றதுக்காக பண்றாரே தவிர இதையும் ஒரு போராட்டமா
இல்ல, அடுத்த மூவ் என்னவா இருக்கும்? அடுத்த மூவ் உங்க மாநில தலைவரோடது என்ன மாதிரியான இருக்க போகுது?
இங்க பாருங்க, அவர் சாதாரணமாகவே பலம் பொருந்தியவர். ஒரு IPS இருந்த அநீதிகளை பார்த்து ஒரு அரசாங்கம் திருந்தாமல் இந்த அநீதிகளை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லி என்னதான் இருந்தாலும் கட்டளை வாங்கி கொண்டுதான் இங்கே வேலை செய்ய முடியும், இதை வந்து கட்டளை பிறப்பிக்கின்ற இடத்தில் ஒரு நியாயவான் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் அரசியலுக்கு வந்திருக்கிறார்.
அவர் எதிர்பார்த்த அளவிற்கு அந்த ஒரு நீதியும் நியாயமும் எங்கேயுமே கிடைக்கல. அந்த நீதியும் நியாயமும் ஏன் தான் கொடுக்க கூடாது? அதற்கான ஒரு சரியான தளம் என்ன, எது வேணும்ன்றதுனாலதான் பாரதிய ஜனதா கட்சியில வந்து அரசியலுக்கு அவரு வந்திருக்கிறார். ஆக மொத்தம் அவருக்கு அடிப்படையிலேயே அந்த ஐபிஎஸ் துப்பாக்கி பிடிச்சு வந்து சுட்ட கைகள் ஒரு சாதாரணமான எல்லாருடைய சிம்பத்தியை கிரியேட் பண்றதுக்கோ இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி ஒரு காமெடி பண்றதுக்கோ அவர் வரல. இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையும் ஏதாவது ஒரு தெருவுல போய் பிச்சை எடுக்க சொல்லுங்க. ஏன்னா அந்த பேசுற வாய்ங்களுக்கு எல்லாமே என்னங்கிறது அவர் யாருங்கிற பேக்ரவுண்ட வந்து தெரிஞ்சு பேசணும். இங்க அரசியல் பாதி பண்ணிட்டு இருக்கிறவன் எல்லாம் கள்ளச்சாராயம் காய்ச்சறவனும் அங்கங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணவனும் வெக்க மானம் கெட்டு அவனுடைய இளமை பருவத்தில் எல்லாமே எல்லா ஒரு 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 நீதிக்கும் நியாயத்திற்கும் அப்பாற்பட்டு எல்லா வேலைகளும் செய்தவனும் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல இன்னைக்கு அமைச்சர்களாகவும் மற்ற எம்எல்ஏவாகவும் இருக்காங்க. நீங்க இப்ப எடுத்து பட்டி பாருங்க, பாதி பேர் கிரிமினல் லிஸ்ட்ல இருக்கிறவங்க தான். அவங்க மேல எவ்வளவு கேசஸ் இருக்கு, என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு போய் பாருங்க. இந்த மாதிரி பண்ணவங்க எல்லாம் இவரை இன்னைக்கு விமர்சிக்கிறாங்க. அவர் ஒரு ஐபிஎஸ், அவர் இங்க ஒன்னும் காமெடி பண்றதுக்கு வரல. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். துப்பாக்கி தூக்கி ஐபிஎஸ் கிளியர் பண்ணிட்டு துப்பாக்கி தூக்கி சுட்டவர் அவர், காவல்துறையா இருந்தவர்.
இல்ல, அப்படி ஐபிஎஸ்ஆ இருக்கிறவரு இங்க காவல்துறை அவரோட விசாரணையை வந்து கேள்விக்குறியாக்குறாரு.
அவர்தான் சொல்ற, அவருக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணுங்கிறது இதுக்கப்புறம் தெரியுங்கிற நான். இவங்களுக்கே இவ்வளோ ஒரு கள்ளக்கடத்தல் பண்ணவங்களுக்கும் சாராயம் காய்ச்சினவங்களுக்குமே அதிகாரத்துக்கு வரும்போது இங்க இங்க நடிக்கும் போதே இவங்களுக்கு இவ்வளவு தைரியம் இருக்கும் பொழுது ஒரு ஒழுக்கமா ஒழுங்கா வேலை செஞ்சு அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லா இருந்த ஒரு லீடரோட தைரியத்தை வந்து இங்க யாருமே நீங்க சாதாரணமா எடை போடக்கூடாது. அந்த முழுமையான தைரியத்தோடு இறைவனுடைய ஆசீர்வாதமும் அந்த கடவுள் கொடுக்கின்ற தைரியமும் சேர்ந்துச்சுன்னா இதற்கு அப்புறம் அவருடைய அரசியல் வந்து வேறு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்ப ரொம்ப சென்சிட்டிவான பீரியடு. திருப்பி வந்து இப்ப வர எலெக்ஷனை வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த தப்ப இந்த இந்த இது போல இருக்கின்ற கிருமிகளை திரும்பவும் வந்து ஆட்சியில அமர வைக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளவு போராட்டமே நடந்துட்டு இருக்கு. அதனால அவருடைய தைரியம் இன்னும் பல மடங்காகும். இறைமையோடு சேர்ந்து பயணிக்கின்ற இந்த இந்த நிகழ்வானது வெறும் ஒரு தொடக்கம் தான். இனி ஒவ்வொரு நாளுமே இறைவனுடைய நீதிமன்றத்துல அண்ணாமலையினுடைய அரசியல் தொடரும், அதிரடியாக தொடரும்.
ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, நீங்க சொல்ற மாதிரியே முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, ஆனா இங்க இருக்கிற காவல்துறை அவர்களோட விசாரணை வந்து கேள்விக்குறியாக்குறாரு. அப்படி என்ன தவறான விசாரணையை நோக்கி காவல்துறை செஞ்சுட்டு இருக்காங்க?
அவருக்கு கரெக்டா தெரியுங்க. அவர் வந்து காவல் அதிகாரியா இருந்ததுனால அவர் கரெக்டா தெரியும். ஏன்னா நேற்று முன்தினம் அமைச்சர் அவர்கள் பேசுறார் என்னன்னு சொல்லி, அந்த பொண்ணு நேரடியா கமிஷனர் கிட்ட, காவல் துறை கிட்ட போயிடுச்சு. அத இமீடியட்டா யூனிவர்சிட்டிலேயே அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க அது என்னங்கிறத இன்னுமே ஆராய்ந்து பார்த்து அதற்கான அவங்களுக்கு வேணுங்கிற எல்லா உதவியும் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி பெரிய இவரு மாதிரி பேட்டி கொடுக்குறாரு. இதுவே நேற்று என்னன்னா கமிஷனர் என்ன சொல்றாரு, அத வந்து யூனிவர்சிட்டி தான் இந்த புகாரை வந்து காவல்துறைக்கு கொடுத்தது, அந்த பொண்ணு நேரடியா கொடுக்கல அப்படிங்கிறாரு. அப்ப யூனிவர்சிட்டிக்கு தான் அந்த பொண்ணு போயிருக்கு, அதுக்கப்புறம் இவங்களுக்கு அந்த கேஸ் வருது, யூனிவர்சிட்டியில இருந்து தான் இந்த கேஸ் ஃபார்வர்ட் ஆகி வருதுன்றார். ஆக மொத்தம் இந்த திராவிட முன்னேற்ற கழகமானது ஒரு பெண்ணிற்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி வழங்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை விட இது அவர்களுக்கு எந்த வகையிலுமே இந்த அரசை பாதித்து விடக்கூடாது, இவர்களுக்கு ஒரு அவப்பெயரா சென்று விடக்கூடாது என்பதுலதான் ரொம்ப குறியா இருக்கிறாங்க. அதனால காவல்துறையும் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க முற்படுறாங்க, யூனிவர்சிட்டியும் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க முற்படுறாங்க. அந்த பையன் டிஎம்கே சேர்ந்த பையனையும் டிஎம்கே சேர்ந்தவன் இல்ல அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் சொல்றாங்க. அவன் யாரு பிரியாணி விற்கிறவன், உங்க கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் பிரியாணி விற்கிறவங்கல இருந்து எல்லாருமே தானே இருக்காங்க. எல்லா ஒரு தேர்ட் ரேட் ரவுடிகள் எல்லாமே லிஸ்ட்ல ஸ்டேஷன்ல வந்து லிஸ்ட்ல இருக்கிற எல்லா ரவுடிஸுமே இருக்கிறது இந்த இவங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துலதான், டிஎம்கேல தான். சோ நீங்க என்னமோ உங்களுடைய கட்சியில பிரியாணி விற்கிறவன் சொல்றதுக்கு ஏன் பிரியாணி விற்கிறவங்க எல்லாம் கட்சியில இருக்க கூடாதா? பிரியாணி வித்தா உங்க டிஎம்கேல நீங்க சேர்த்துக்க மாட்டீங்களா? அப்ப அந்த பிரியாணி விக்கிறவன் தான் அவங்க கட்சியில தான் இருக்கிறான்.
இல்ல, ஆனா அமைச்சர் உறுதியா சொல்றாரு அவர் இங்க கட்சி கிடையாது, இது திசை திருப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து யாரை பார்த்தாலும்
இல்லைங்க, கட்சி கிடையாதுன்னா நீங்க முரசொலியில ஞானசேகரங்கிற பேரோட அவர் செய்த நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் போகும்போது ஏன் அவருடைய பேரை வந்து போஸ்டர்ல போட்டு அடிச்சிருக்கிறான்? கட்சியில பொறுப்பில்லாதவனால எப்படி போஸ்டர்ல அவனுடைய பேர் போட்டு அடிக்க முடியும்? இப்போ வந்து அவங்களுக்கு வந்த உடனே காவல்துறையும் யூனிவர்சிட்டியும் எல்லாத்தையும் அவங்க கண்ட்ரோல்ல பண்ணி அவங்களுக்கு தகுந்த மாதிரி கேஸை வந்து எப்படி மாத்தலாம், குற்றவாளி ஞானசேகரனை விடுத்து அதற்கு பாதிக்கப்பட்ட பெண்ணை எப்படி குற்றவாளியா மாத்தலாம், இந்த சமூகத்தினுடைய பார்வை எப்படி திசை திருப்பலாம், எப்பொழுதுமே இந்த மாதிரி அழுக்கான அழுகி போன அரசியல் செய்யறவங்க தான்
இல்ல, இது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அப்படி என்ன அவங்க பண்றாங்க? இல்ல, நீங்க சொல்றது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அந்த பெண்ணை அவங்க தவறா சித்தரிக்க முயற்சி பண்றாங்கிறீங்க, அது எந்த வகையில?
அவங்க. பெண்ணை ஏங்க நீங்க வந்து பாக்குறீங்க இல்லையா டிவிய? திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பேசிட்டு இருக்கிறாங்க நீங்க பாக்குறீங்க இல்லையா? எல்லாருமே அந்த பெண்ணினுடைய நடத்தைய வந்து கேள்விக்கு உள்ளாக்குறாங்க. அவங்க ஏன் அவருடைய காதலரோடு இருக்கணும்? அந்த நேரத்துல அவங்களுக்கு அங்க என்ன வேலை? ஆமாங்க, அவர் அது காதலரா இருக்கட்டும், கணவரா இருக்கட்டும், அந்த நேரமா இருக்கட்டும், எந்த நேரமா இருக்கட்டும், இருந்தா நீங்க உங்க பாட்டுக்கு போய் அவனை அடிச்சு துரத்திட்டு என்ன வேணா பண்ணலாமா? அப்புறம் நீங்க என்னத்துக்கு சமூக நீதியை பேசுறீங்க? அப்புறம் நீங்க வந்து பேண்ட் சட்டையை அணிந்து கொள்ளுங்கள், கிராப்பு வெட்டி கொள்ளுங்கள், நீங்க கர்ப்பப்பையை அகற்றி விடுங்கள், இந்த பெரியார் கொள்கை என்னத்த என்னென்ன மண்ணாங்கட்டிக்காக பேசுறீங்க நீங்க?
பெரியார் கொள்கை, பெரியார் வந்து பெண்ணுக்காக பெண்ணுக்காக பெண்ணுக்காக, அப்ப என்னத்த பெரியார் கிழித்தார்? நீங்க அந்த கொள்கையை தானே நீங்க வந்து பரப்பிட்டு இருக்கிறீங்க. பெண்கள் இப்படி வேண்டும் அப்படி வேண்டும் சொல்லி எப்படி வேணாலுமே திருமணமற்ற பந்தத்துல எப்படி வேணாலும் இருக்கலாங்கிறதெல்லாம் சொன்னது யாரு? உங்க திராவிட கொள்கை. அங்கங்க மேடை போட்டு கடவுள் நம்பிக்கை பத்தியோ, இது மூட நம்பிக்கை, ஒரு ஒரு இனத்திற்கு கட்டுப்படக்கூடாது, ஒரு குழுவிற்கு கட்டுப்படக்கூடாது, ஒரு கிராமத்துக்கு கட்டுப்படக்கூடாது, எல்லாம் சுதந்திரமா வரணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு என்ன பெரிய நீங்க பெண்ணுரிமை பத்தி பேசுறீங்க? ஒரு பெண்ணால 8 மணிக்கு தான் விரும்பிய ஒருவனோட பொது வெளியில் அமர்ந்து பேச முடியாதுன்னா இருக்கட்டும், பேசட்டும். அந்த காலத்துல எல்லாமே காதல் பண்ணவங்க எல்லாம் என்ன ஒவ்வொருத்தரும் வீட்டுக்குள்ள உட்கார வச்சுதான் காதலிச்சிருக்கிறாங்களா? அப்படிதான் நம்ம பண்பாடு இருக்கா? இந்த சமூகம் இருக்கா? காதலர்கள்னா என்ன? ஒருவரை ஒருவரை விரும்புறாங்க, பேசிக்கிறாங்க, அவங்க சமூக வெளியில தான் விரும்பி இருக்கிறாங்க, பேசி இருக்கிறாங்க. நான் இந்த பெண்ணை காதலிக்கிறேன்னு வீட்டுக்குள்ள போய் அவங்க அம்மா அப்பா முன்னாடி வந்து சொல்லிட்டு இருக்கிறது தான் காதலா? அந்த வயதுல அந்த இளமை பருவத்திற்கே உரிய அவர்களுக்கு தெரிந்த அவர்களுக்கு சந்தர்ப்பம் வாய்க்கின்ற வகையில தான் ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் வந்து ஒருத்தரை ஒருத்தரை புரிந்து கொள்ள முற்படுறாங்க. அது அந்த வயதிற்கே உரிய ஒன்று. இதை வந்து சரின்னு நான் சொல்ல வரல, ஆனா அவங்க செஞ்சது தவறும் கிடையாது. ஏன்னா அவங்க பொது வெளியில சந்திக்கிறாங்க, மாணவர்களா இருக்கும்போது சந்திக்கிறாங்க, அவர்களுக்கே அந்த வயதிற்கே உரிய அந்த அவங்க அவர்களுக்கு வாய்க்க பெற்ற சந்தர்ப்பத்துலதான் ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்ள எப்படி வேணா இருக்கட்டும். அப்ப இன்னொருத்த வந்து நான் ஒரு பெண்ணோட ஒரு ஆண்மகனோட ஒரு பெண் இருந்துட்டா இதுதான் நீங்க கிழித்த சுதந்திரமா? இதுதான் நீங்க கிழித்த இந்த திராவிட மாடலா? இதுதான் நீங்க கிழித்த பெரியாரோட கொள்கையா? யார் இருந்துட்டா அப்பவே வந்துருவானா? எவன் வேணாலும் வந்து என்ன வேணா செஞ்சிடலாமா ஒரு பெண்ணை? அப்படி அந்த அளவிற்கு இங்க வந்து சுதந்திரம் இல்லையா? அப்புறம் என்ன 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 மண்ணாங்கட்டிக்கா நீங்க வந்து பெண்ணுரிமை பத்தி பேசுறீங்க? என்ன என்ன என்னத்துக்காக பேசுறீங்க பெண்ணுரிமை பத்தி? அப்ப நீங்க ஒத்துக்கங்க, பெண்களுக்கு வந்து வீட்டுக்குள்ள இருக்கணும், குடும்பம் தான் பாதுகாப்பு, அவர்களுக்கு அவர்களுடைய கிராமம் தான் பாதுகாப்பு, தாய் தந்தையர் பார்ப்பதுதான் அவர்களுடைய திருமணமா இருக்கணும். இந்த பெண்களுக்கு ஏற்கனவே இருக்கின்ற ஒழுக்க நெறிகளை பெண்கள் அதை கடைபிடிக்கணும்னு பேசிக்கங்க. அப்புறம் இந்த ஜாதி இல்லை, மதம் இல்லை, இவங்கள என்ன வேணா பண்ணிக்கலாம், இவங்க யாரை வேணாலும் காதலிக்கலாம், காதலர்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. எதுக்கு பேசுறீங்க வாய்க்குழிய? எதுக்கு பேசணும்னு நான் கேக்குறேன். பேசுனா அப்ப பாதுகாப்பு கொடுக்கணும். நீங்க பேசுறத கேட்டுதான் எல்லாருமே இங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி நடந்தது சம்பவம் நடந்துருச்சு.
அப்ப பாதுகாப்பையும் நீங்க உறுதிப்படுத்தணும் தானே.
ஆனா விசாரணை ஒரே நல்ல போக்குல தானே போகுது. கனிமொழி அவர்களே வந்து இந்த விசாரணை நல்ல கனிமொழி அவர்கள் வந்து அதை வலியுறுத்திருக்காங்க.
விசாரணை நல்ல போக்குல எங்க போகுது? விசாரணை நல்ல போக்குல எங்க போகுது?
ஒரு பெண்மணியா இருக்கிற மகளிர் அணியோட இதுவே வந்து
எஃப்ஐஆர் காப்பி எப்படி ரிலீஸ் ஆச்சு நான் கேக்குறேன். நான் என்ன கேக்குறேன், இங்க பாருங்க, எஃப்ஐஆர் காப்பி எங்க ரிலீஸ் ஆச்சு ஃபர்ஸ்ட் நான் கேக்குறேன்.
டெக்னிக்கல் கமிஷனர் டெக்னிக்கல் ஃபால்ட்
என்னது டெக்னிக்கல் ஃபால்ட்டுங்க? இப்ப இருக்கிற ட்ரெண்ட்ல, இப்ப இருக்கிற டெக்னாலஜில அது டெக்னிக்கல் ஃபால்ட்டா? அது ஒரு பெண்ணோட பெயரும் அவரோட மொபைல் நம்பரும் வெளியில வருது.
சார் என்ன உள்நோக்கம் இருக்குங்கிறீங்க?
யார் அந்த குற்றம் செய்தவர்?
ரிலீஸ் ஆயிடுச்சு, அது என்ன உள்நோக்கம் இருக்கு? காவல்துறைக்கு என்ன பண்ணாங்க?
நிச்சயமாக உள்நோக்கம் இருக்கு. இந்த பெண்ணை வந்து சிறுமப்படுத்தணும். அந்த பெண்ணை அதை வந்து அந்த இடத்துல நடந்த ஒரு சம்பவத்தை உலகம் ஃபுல்லா அந்த பொண்ணோட மானத்தை வாங்கணும். வேற எந்த பொண்ணுமே இது மாதிரி கேசஸ் எடுத்துட்டு வரக்கூடாதுன்றதுக்காக அந்த பொண்ணை வந்து முழுக்க முழுக்க மனதளவுல அசிங்கப்படுத்தணும், உலக அளவுல அசிங்கப்படுத்தணும்ன்றதுக்காகத்தான் இதை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா வேற யாருமே உங்க கவர்மெண்ட் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இந்த தைரியம் வேற எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது. இந்த பெருசா பெண்ணுரிமைக்கு போராடுற இந்த போலிகள் வந்து செய்யற வேலையே இதுதான். வேற யாரும் பேசிடக்கூடாது. எங்க யாரை எப்படி ஸ்டாப் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். சும்மா பேச்சுக்கு தான் இது வரைக்குமே பேசுறது வந்து பெருசா அப்படி பண்ணோம், இப்படி கிழித்தோம், அப்படி கிழித்தோங்கிறது எல்லாமே பேச்சுக்கு தான். ஒரு மண்ணாங்கட்டியும் கிரவுண்ட் லெவல்ல அவங்க கிழிக்கல. எல்லாத்துக்குமே எகெயின்ஸ்டா இருக்கிறது தான். எஃப்ஐஆர் காப்பி வெளியிடுறாங்க. எல்லா நிகழ்ச்சியிலுமே, எல்லா மேடைகளிலுமே, எல்லா தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலுமே அந்த பெண்ணை வந்து சிறுமைப்படுத்தி பேசுறாங்க. அது ஏன் அங்க வந்துச்சு? அது பெண்ணுடைய குற்றம், அது ஏன் அந்த இடத்துல இருக்கணும்னு சொல்லி. அது மட்டும் இல்ல, இவர் வந்து தொலைபேசியில அழைத்ததாக, யாரு இந்த பெண் வந்து இந்த குற்றவாளியை அழைத்ததாக, இதெல்லாம் அதற்கு முன்னாடி வந்து அவரோடது பிளைட் மோட்ல இருந்துச்சுன்னு பேசுறாங்க. அதுக்கப்புறம் அல்ல தொலைபேசியில அழைப்பு வந்திருக்குன்னு பேசுறாங்க. எப்படியெல்லாம் திரிக்க முடியுமோ அதை பண்றாங்க. எங்க போனாங்க கனிமொழி? எங்க போனாங்க? எங்க போனாங்க? மகளிர் அணி தலைவி, திராவிட முன்னேற்ற கழகத்தோட மகளிர் அணி தலைவி.
இல்ல அவங்கதான் கண்டன தெரியும், நடக்கக்கூடாத சம்பவம் நடந்திருக்கு, இதை வந்து உரிய விசாரணை தண்டனை பெற்றுத்தரணும்.
நடக்கூடாத சம்பவம் நடந்துருச்சு, அதனால அந்த பொண்ணை வந்து பொது வழியில மானத்தை வாங்கிட்டு இருக்கும்போது பாத்துட்டு இருப்பாங்களா? கூடாத சம்பவம் தான் நடந்துருச்சுங்க. அது வந்து நல்லா நடக்க வேண்டிய சம்பவம்னு அவங்க சொல்லிட முடியாது. ஆனா பொதுவெளியில வந்து அவங்க மானத்தை வாங்கும்போது வாயை மூடிக்கிட்டு இருப்பாங்களா? இப்ப போராட்டம் ஏதாவது அறிவிச்சிருக்காங்களா என்ன இந்த பெண்ணிற்காக? ஏன்னா இவங்க கவர்மெண்ட் தானே, எப்படி அறிவிப்பாங்க? வேற கவர்மெண்ட் ஆட்சியில இருக்கிற பட்சத்துல இந்நேரத்திற்கு கருப்பு கொடியை தூக்கிட்டு வந்து ரோட்ல போராடி இருப்பாங்க. அவ அன்னைக்கு எப்படி சாராயத்துக்காக போராடிட்டு இன்னைக்கு வீதிக்கு வீதி திறந்து வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி இது எதிர்கட்சியா இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த பொண்ணுக்காக கருப்பு கொடியை தூக்கிட்டு வந்து போராடி இருப்பாங்க. அப்புறம் இதே மாதிரிதான் எல்லாத்தையும் அலோவ் பண்ணி பார்த்துட்டு கூலா இருந்திருப்பாங்க. நாங்கள் பெண்களுக்காக இருக்கிறோம். ஜோதிமணி குய்யா முறையான என்னன்னாலும் கத்துக்கூடிய ஒரு கேரக்டர். இன்னைக்கு அவங்க ஏன் அமைதியா இருக்காங்க? சும்மா என்ன நடந்தாலுமே என்னமோ நடந்த மாதிரி கத்துறாங்க. இப்போ தமிழகத்தையே ஒரு தீப்பற்றி எரியக்கூட ஒரு சம்பவம், ஒரு பெண்ணாக, ஒரு பெண் தலைவராக அவர்கள் என்ன காங்கிரஸை சேர்ந்த ஜோதிமணியினுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கு? இவங்கெல்லாம் ஏன் வாயை திறக்கிறது இல்ல? அவங்க அவங்க கவர்மெண்ட்னா இவன் என்ன பிரச்சனை நடந்தாலும் அது சரி, இதே அப்போசிஷன் கவர்மெண்ட்னா ஒரு சின்ன பிரச்சனைனாலும் பெருசா. நாங்க அந்த மாதிரி பாக்கலைங்க. எந்த கவர்மெண்ட்ல நடந்தாலும் என்ன பிரச்சனை நடந்தாலும் அது பிரச்சனை தான். ஒரு பொண்ணு ஒரு பையனோட பேசிட்டு இருக்கிற ரொம்ப லேட் இல்ல, 8 மணிதான், தவறே இல்லைங்கிற நான் தவறே இல்லைங்கிறேன். இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே பெண்கள் என்பவர்கள் பெண்ணும் ஆணும் ஒருவரை ஒருவர் சந்திப்பதற்கு ஒரு பொதுவெளியை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அப்படிதான் காதலிக்கிறாங்க. காதலிக்கின்ற காதல் கல்யாணங்கள் எல்லாமே ஒத்துக்கிறீங்க இல்லையா? ஜாதி மாறி காதலித்தவர்களுக்கெல்லாம் சலுகைகள் கொடுக்குறீங்க இல்லையா? அப்புறம் எங்க காதலிக்கிறது? பெண்ணோட வீட்டுல அலோ பண்ணி காதலிக்க சொல்லுவாங்களா? ஆம்பளைங்களோட வீட்டுல, ஆணோட வீட்டுல அலோ பண்ணி காதலிக்க சொல்லுவாங்க? பொது வெளியில தானே சந்திக்கிறாங்க. அப்ப நீங்க சந்திக்கிற இடத்துக்கெல்லாம் ஆள் அனுப்புங்க, பிரியாணி விக்கிறவன் எல்லாம் அனுப்புங்க. அனுப்பி ஒரு பொண்ணை வந்து அந்த அந்த பையனை அடிச்சு துரத்திட்டு இந்த பொண்ணை வந்து எப்படி வேணாலும் நீங்க மானபங்கப்படுத்திக்கங்க, சீரழிச்சிருங்க. என்ன என்ன நடக்குது எங்க சமூகத்துல?
இல்ல, இதை மாற்றத்துக்கு தான் இப்ப உங்க காணொலி இறுதியான கேள்வியாவே இப்ப நீங்க சொல்ற மாதிரியே இதெல்லாம் மாற்றணும், திமுகவை ஆட்சியை அகற்ற செய்வதற்காக உங்க மாநில தலைவர் இன்றிலிருந்து ஒரு விரதம் மேற்கொண்டிருக்கார், ஒரு சபதம் சங்கல்பம்னே சொல்லலாம்.
என்ன?
ஸோ அடுத்த மூவ் பாஜக எப்படி இருக்க போகுது? ஏன்னா இன்னும் 2026 தேர்தல் வரப்போகுது. ஸோ என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி பாஜக வச்சிருக்கு?
அதாவது பாரதிய ஜனதா கட்சி அரசியலுக்காக வருகின்ற 26ஆம் வருடத்தினுடைய தேர்தலுக்காக என்னைக்குமே அரசியல் பண்ணல. ஏன்னா ஒரு தேர்தலுக்காக ஒரு கவர்மெண்ட் அரசியல், ஒரு கவர்மெண்ட் இல்லாம இன்னொரு ஒரு கவர்மெண்ட் வர்றதுக்காக பண்ணக்கூடிய அரசியல்னா, இப்ப மத்தியில ஆளுகின்ற கட்சி நம்மளுடைய கட்சி தான். எப்படி வேண்டுமானாலும் அரசியல் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா இது ஒரு நியாயத்தை கையில் எடுக்கின்ற ஒரு கட்சி அப்படின்னு பார்க்கும்போதுதான் இந்த தொடர்ந்து 3 வருடங்களாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒவ்வொரு முறையும் கண்டித்து இவர்கள் செய்கின்ற எல்லா செயல்களையும் சொல்லிதான் நாங்கள் அரசியல் செய்திருக்கின்றோம். என்னன்னா இதுக்கப்புறமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இந்த இந்த குற்றமானது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை எதிர்த்தாக்குதல்கள் செய்தாலுமே கூட இந்த குற்றங்கள் குறைந்த பாடு இல்லை. இது தீவிரம் அடைஞ்சிட்டு தான் போகுது. அவருடைய கவர்மெண்ட் முடிய முடிய இன்னும் அவங்களுக்கு வந்து யாரையுமே கண்ட்ரோல்ல வைக்கல. எல்லா குற்றவாளிகளும் இப்ப வந்து சுதந்திரமா இருக்காங்க. இந்த கவர்மெண்ட் வந்து எல்லாத்தையும் அப்படியே அவுத்து விட்டுருக்கு. அவங்களுக்கு வேணுங்கிறது கமிஷன் தான். அது எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து எவ்வளவு பர்சன்டேஜ் அதிகமா கொடுத்தாலும் அங்க எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுமே நியாயமா இல்லை. இந்த அரசாங்கம் முடிய போகுது, இன்னும் ஒரு வருடம் இருக்கு, 1.5 வருடம் இருக்குன்னு உடனே இவர்களுடைய குற்ற செயல்களும் பண ஆசையும் அதிகரிச்சிருச்சுங்கிறத இப்ப நல்லாவே பார்க்கலாம். இப்ப பாருங்க, போதை மருந்தும் இதுவும் எந்த அளவிற்கு இருக்கு, இந்த மாதிரி குற்ற செயல்கள் தினம் தினம் எவ்வளவு வருது. இப்ப என்ன ஆகுதுன்னா, அது கவர்மெண்ட் முடியும் போது தீவிரமடையுது. அப்ப நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிற நமக்கு வந்து இது இப்படியே விட்டா இன்னும் இந்த அழிவுகள், இந்த இப்ப போன பொண்ணோட மானத்தை வந்து யாரு திருப்பி கொண்டு வருவா? போன உயிர்களுடைய இந்த விஷச்சாராயம் மாதிரி போதை வஸ்துக்கள் மாதிரி போன உயிர்களுடைய உயிரை வந்து குடும்பத்தை வந்து திருப்பி எப்படி மீட்டெடுக்க முடியும்? இழப்புகளை வந்து ஈடு செய்யவே முடியாது. ஆனா இதுக்கப்புறம் தீவிரமடை போகின்ற, இன்னும் சீரழிய போகின்ற இந்த 1.5 வருடத்தை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் அடுத்து எங்களுடைய அரசியல் நடவடிக்கையா இருக்கணும். இன்னும் இது தீவிரமடைய போகுது, நல்லா பாத்துக்கங்க, ரொம்ப அதிகமாக போகுது. எப்படினாலும் அடுத்த முறை அவங்க கவர்மெண்ட் வருமோ வராதோ அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு கொஸ்டின்ல எவ்வளவு காசு பண்ணலாம், எவ்வளவு கமிஷன் பண்ணலாம்னு சொல்லி எல்லா குற்றவாளிகளையும் ஃபுல்லா ஃப்ரீயா விட்டு கமிஷன்லயே இருப்பாங்க இந்த டிஎம்கே.
இந்த மாதிரியோட நிலைமையில இது தீவிரமடைய கூடாதுங்கிற அரசியல் வந்து இன்னும் கொஞ்சம் தீவிரமா இருக்குமே தவிர, நீ இவர்களெல்லாம் செய்வது போல அப்ப பிரியாணி கொடுக்கறதுக்கு பைசா வேணும், குவார்டர் கொடுக்கறதுக்கு பைசா வேணும், ஓட்டுக்கு 500 ரூபாய் காசு கொடுக்கறதுக்கு, ஹாட் பேக் கொடுக்கறதுக்கு பைசா வேணும், கொலுசு கொடுக்கறதுக்கு பைசா வேணும்னு எல்லாம் எங்க அரசியல் பண்ணல. எங்களுக்கு அது தேவையில்லை. இன்னைக்கு காலையில பேட்டியில வந்து அண்ணாமலை அதை தான் சொல்றாரு, திரும்பவும் நியாயமாகத்தான் நிற்போம், அதில் கிடைக்கின்ற வெற்றி உண்மையாக இருந்தால் அந்த வெற்றி தான் எங்களுக்கு தேவையே தவிர இவர்களை போல மக்களை முட்டாளாக்குகின்ற வெற்றி எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்றாரு. இந்த 1.5 வருடத்தில் தீவிரமடைந்து போகக்கூடாதுங்கிறதுக்காக அரசியல் எங்களுடைய எதிர்ப்பை இன்னும் தீவிரமாகத்தான் இருக்கும். இது தொடங்கி இருக்கின்றது, இன்னும் தீவிரமா இருக்கும், அதிகமா இன்னும் தீவிரமா போகும்.
நிச்சயமா பார்ப்போம் அடுத்த கட்ட நகர்வு அரசியல்ல எப்படி இருக்குது. ஏன்னா பரபரப்பான இது நடந்துட்டு இருக்கு தமிழக அரசியல்ல. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, நன்றி, நன்றிங்க.